நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சோமனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். எந்த ஓர் உயிரினத்தின் தண்ணீர் தேவையை பாதிப்பது சுற்றுச்சூழல் பருவநிலையாகும். அதாவது சுற்றுச்சூழலை பொறுத்து உடல் வெப்பநிலை மாறுதல் அடையும். உடலின் சீரான இயக்கத்திற்கும் உடல் வெப்பத்தை சமநிலையில் வைத்துக்கொள்ளவும் தண்ணீர் தேவையாகிறது. சுற்றுச்சூழலின் வெப்பநிலை அதிகமாகும் போது உடலின் உட்புற வெப்பத்தை சீர் செய்வதற்காக அதிக அளவு தண்ணீர் தேவைப்படும். வெப்ப சுழற்சியால் உடலின் உட்புற வெப்பநிலை உயராமல் இருக்க கால்நடைகள், கோழிகள் அதிகமா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். வெயில் நேரத்துல மாடுகள் மூச்சு வாங்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்ப்போமே. எருமை பன்றிகள்ல வேர்வை சுரப்பிகள் கொஞ்சமா இருக்கிறதுனால இவற்றால் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். முயல்கள்ல வெயில் காலத்துல மலட்டுத்தன்மை பொதுவா காணப்படும். சோமனையா, ஊர்கள்ல ஏரி, குளம், குட்டை இருக்கும் இருக்கணும். நீர் தேங்கி இருந்துச்சுன்னா ஒரு குளிர்ச்சி உண்டாகும். ஆத்துல தண்ணி ஓடுச்சுன்னா பூமி குளிரும், சுற்றுச்சூழல் வெப்பநிலை குறையும். எப்பவும் கிராமத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, ஆத்துல தண்ணி திறந்து விட்டுட்டா சூழல் தட்ப வெப்பநிலை மாறி குளிர் காத்து அடிச்சு மேகம் குளிர்ந்து மழை பெய்யும்பாங்க. உங்க பரம்பூர் ஏரியில் எவ்வளவு தண்ணி இருக்குன்னு தெரியல. அவ்வளவு பெரிய ஏரியில தண்ணி தேங்குச்சுன்னா விவசாயம், கால்நடை வளர்ப்பு எல்லாம் செழிப்படையும். மழை மாறி பெய்து ஏரி குளங்கள்லாம் ரொம்பட்டும். காற்றில் ஈரப்பதம் நல்லா இருக்கும். கால்நடைகளில் வேர்வை விடும் விகிதமும் சுவாச மண்டலத்திலிருந்து வெளியேறும் நீரின் விகிதமும் காற்றின் ஈரப்பதத்தை பொறுத்து மாறுபடும். காத்துல ஈரப்பதம் அதிகமா இருக்குன்னா குடிநீர் தேவை குறைஞ்சிரும். சூரிய ஒளி நேரா கால்நடைகள் மேல படும்போது காற்றின் ஈரப்பதமும் அதிகமா இருக்கும்போது உடல் வெப்பத்தை குறைக்க கால்நடைகளுக்கு வேர்க்க ஆரம்பிக்கும். அதிகமா வேர்க்கும் போது உடம்பில் இருக்கும் நீரின் அளவு குறைய வாய்ப்புள்ளது. அதனால தான் கால்நடைகளை வெயில் நேரத்தில் வெளியே மேய விடக்கூடாது. காற்று நல்லா அடிக்கும் சமயம் உடல் வெப்பம் தணியும். இது எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். இது குளிர்ந்த காற்றா இருக்கணும். அதுவே வெப்பநிலை அதிகரிக்கும் போது அடிக்கிற காத்துனால உடல் வெப்பநிலை அதிகமாயிடும். அதனால் அடிக்கிற காத்து எப்படியாப்பட்ட காத்துங்கிறதுல தான் இருக்குது நன்மையா தீமையாங்கிறது. சாதாரணமா வெயில் காலத்துல அடிக்கும் காற்றின் வேகம், வெப்பநிலை நமக்கு ஆகாதது தான், சிரமத்தை உண்டு பண்ணக்கூடியது.
சோமனையா, கால்நடை வளர்ப்புல பசுந்தீவன உற்பத்தி மிக முக்கியமானது. அதுக்கு மழை மிக மிக இன்றியமையாதது. மழை பெய்யணும், பெய்தால்தான் எல்லாம் நல்லபடியா நடைபெறும். முப்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் வெப்பநிலை இருந்தால் மிகவும் சூடு, கூடுதலான வெப்ப வானிலை. இருபதிலிருந்து இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் இளஞ்சூடு, வெப்பமான வானிலை. பத்திலிருந்து பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் மிதமான வானிலை, ஏற்ற சூழ்நிலைங்கிறாங்க. பத்து டிகிரி செல்சியஸ்க்கு குறைவான வெப்பநிலை நிலவுனா குளிரான சூழ்நிலை. காற்றின் ஈரப்பதம் எழுபதிலிருந்து எண்பது சதம்னா மிகவும் ஈரமான பருவநிலை. அறுபதிலிருந்து எழுபதுன்னா மிதமான ஈரப்பதம். நாற்பது சதத்துக்கும் கீழன்னா வறட்சியான ஈரப்பதம்னு பிரிச்சிருக்கிறாங்க. தட்ப வெப்பநிலை இந்த அளவுல தான் இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நமது வாழ்க்கை முறை, கால்நடை வளர்ப்புல கவனம் செலுத்தணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.